Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்திய பங்குச்சந்தைகளின் குறியீடான நிஃப்டி அண்ட் sensex இறங்கு முகத்தில் முடிவடைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் mid cap and small cap எல்லாமே வந்து தொடர் சரிவில் இருக்குது. வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை நிஃப்டி வந்து ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய சரிவு வரும் நாட்களில் தொடருமா? அப்படி கீழே வரும் பொழுது சப்போர்ட் வந்து எங்கே எடுக்கும்? அப்படி சப்போர்ட் எடுத்து எந்த இடத்துலேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி மேலே போகும்? மேலே வரும் பொழுது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? மண்டேக்கான மார்க்கெட்டில் buy above sell below intraday levels இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய டே கேண்டில் சார்ட்டு. இப்போ கடந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக வந்து பார்த்தேன் அப்படின்னா நிஃப்டி வந்து ஒரு சைடுவேஸ் மூமெண்ட்டில் தான் இருந்துச்சு. அதாவது மே மந்த்லேருந்தே நிஃப்டி வந்து ஒரு சைடுவேஸ் மூமெண்ட் எடுத்தது. இந்த ஜூன் மந்த்தினுடைய எண்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சைடுவேஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணி இருபத்தஞ்சி அறுநூற்றி எண்பது வரைக்கும் மேலே போயிருக்கு இந்த ஜூன் எண்டில். அப்புறம் அப்படியே ஜூலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப market வந்து ஒரு இறங்கு முகமாக வந்துகிட்டு இருக்கு. market இந்த அளவுக்கு ஒரு டவுன் சைடில் வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய trade டேரிஃப் தான். அதற்கான ஒப்பந்தம் வந்து ஒரு டிலே ஆகிட்டே இருக்குது. இதனாலவே வந்து market வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் தான் இருக்குது. மேலே போகலாமா கீழே வர முடியாமல் கீழே தான் வந்துட்டுருக்கு. இப்போ இந்த சைடுவேஸ் மூமெண்ட் ஜோனுக்குள்ளே திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆயிருச்சு market. இருபத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ஏழில் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த சைடுவேஸ் மூமெண்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதுனால திரும்ப இங்கேருந்து market, அதாவது அடுத்த சப்போர்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதை உடைச்சது அப்படின்னா அடுத்தது இருபத்தி நாலு ஐநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோன். இந்த லெவல்ஸ் வரும். இது வந்து சப்போர்ட், கீழே வரும்போது சப்போர்ட்டு. இப்போ மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும்? மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தையாயிரம் வந்து ஒரு திரும்ப ரிமைனிங் வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக இருக்கும்.
இந்த லெவல்ஸையும் உடச்சிது அப்படின்னா இருபத்தையாயிரத்தி எண்பது வந்து ஒரு லெவல். இதெல்லாமே மேலே ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. இப்போ சப்போர்ட்டும் பார்த்தாச்சு, ரெசிஸ்டன்ஸும் பார்த்தாச்சு. இப்போ மண்டே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ மண்டே market, இப்போ market வந்து வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை வந்து ஒரு டவுனில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. லாஸ்ட்டு டூ டேஸுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல வந்து ஒரு பேரிஷ் கேண்டில் தான் வந்திருக்கு. இப்போ மண்டே market வந்து ஒரு கேப் டவுன், அதாவது எட்நூற்றி முப்பத்தி ஏழு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் க்ளோஸ் வச்சுருக்கு. இங்கேருந்து market ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கேப் டவுனில் ஓப்பன் ஆகும்போது நியரஸ்ட்டாக இந்த சப்போர்ட் ஜோனில் ஓப்பன் ஆகும். இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது ரேஞ்சில் market ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நம்ம இங்கேருந்து market சடனாக வந்து ஒரு புல்லிஸ் கொடுக்கும். புல்லிஸ் கொடுக்கும்போது திரும்ப வந்து தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி இருபது ரேஞ்ச் வரைக்கும் மேலே வரும். அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் பண்ண முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த லெவலை உடச்சிது அப்படின்னா நல்லாவே திரும்ப மேலே போகும். இந்த லெவல்ஸை இந்த தொள்ளாயிரத்தி இருபது ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு திரும்ப market இங்கேருந்து கீழே வர மாதிரி வந்து திரும்ப market வந்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல, இந்த லெவலை உடச்சி market கீழேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. திரும்ப market இந்த லெவல்ஸ் இருபத்தி நாலு ஐநூறு ரேஞ்ச் வரதும் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி இந்த இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது லெவல்ஸ்க்கு மேலே இருந்துச்சுனாவே நம்ம ஒரு பை கன்சிடர் பண்ணலாம். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தொள்ளாயிரம் ரேஞ்சு வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல பையிங் வந்துச்சு, நல்ல ஷார்ட் கவர்லாம் வந்துச்சு அப்படின்னா market டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது கம்மிங் வீக்கை பொறுத்த வரைக்கும். இப்போ மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது தான். இந்த எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். எழுநூற்றி ஐம்பது கீழே market சஸ்டெயினாகவே இருக்குன்னா நம்ம வந்து ஷார்ட்டாக வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் மண்டேக்கான மார்க்கெட்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.